பள்ளிகளுக்கு இன்று முதல் காலாண்டு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் பழவேற்காடு அருகே ஆண்டார் மடம் பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ கிருஷ்ணா விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் பள்ளி அரசு விதிமுறைகளை மீறி ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிக்கு வரவழைத்து பள்ளி நடைபெற்று வருகிறது. இன்று முதல் அனைத்து பள்ளிகளுக்கும் காலாண்டு விடுமுறை அளிக்கப்பட்டு அக்டோபர் ஏழாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அரசு அறிவித்துள்ள நிலையில் சனிக்கிழமையான இன்று திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே ஆண்டார்மடம் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா விவேகானந்தா வித்யாலயா பள்ளி நேற்று மாலை பெற்றோர்களுக்கு தொலைபேசி மூலம் வாட்ஸ்அப் குழுக்களில் மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு காலை கம்ப்யூட்டர் சயின்ஸ் தேர்வு நடைபெற உள்ளதாகவும் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு இருபது மணி வரை பள்ளி நடைபெறும் எனவும் அனைத்து மாணவர்களும் பள்ளிக்கு வர வேண்டும் என சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு இன்று ஒன்பது மணி போல் மாணவர்கள் பள்ளிக்கு வருகை தந்து சனிக்கிழமையான இன்றும் அரசு விதிமுறைகளை மீறி தனியார் பள்ளி தன்னிச்சையாக செயல்பட்டு வருகிறது. இச்சம்பவம் குறித்து பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட தனியார் பள்ளிகளின் டிஇஓ அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தகவல் தெரிவித்துள்ளார். இன்று முதல் அனைத்து பள்ளிகளுக்கும் காலாண்டு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் பழவேற்காடு அருகே உள்ள தனியார் பள்ளி தன்னிச்சையாக சனிக்கிழமையான இன்றும் செயல்பட்டு வருவது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.